இந்த அற்புதமான மாலை வேளையில் இந்த நோன்பு திறப்பதற்காக குழுமி இருக்கக்கூடிய அன்பார்ந்த நண்பர்களே, இங்கு வந்திருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளே, சின்ன குழந்தைங்க கூட நிறையா இருக்காங்க, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கம். நீங்கள் இந்த மாதம் முழுவதும் மேற்கொள்ளும் நோன்பில் நோன்பு துறக்கும் நிகழ்ச்சியில் எங்களையும் அழைத்து இறைவனுடைய ஆலயம் என்பது அனைவருக்கும் உரித்தானது என்ற ஒரு உன்னத தத்துவத்தை உணர்த்தி எங்களுக்கும் இங்கு இடமளித்து உங்களுடன் சேர்ந்து நீங்கள் நோன்பு திறத்தீங்க, நாங்கள் நல்லா சாப்பிட்டு வந்து உங்களோட இருந்து உங்களுடைய அந்த நோன்பு கஞ்சியும் அருந்து எங்களுக்கு இந்த ஒரு நல் வாய்ப்பை அளித்திருக்கிறீர்கள். அதற்கு இந்த பள்ளி வாசலை சேர்ந்த அனைவருக்கும் மற்றும் முக்கியமாக நம்முடைய காஜி அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இறைவனுடைய வீடு என்பது இறைவன் புகழ் மட்டுமே பாட பயன்படுத்தப்பட வேண்டும். எனவே மனிதர்களின் முயற்சி என்பது இறை அருள் இன்றி நடைபெறாது என்பதை இந்த கூடத்தில் இந்த இனிய நேரத்திலும் நான் மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். நம்முடைய நம்பிக்கைகள் வெவ்வேறு விதமாக இருந்தாலும் இறை நம்பிக்கை என்பது ஒருவருக்கு அன்பினை விதைக்க வேண்டும். ஒரு குறிப்பாக சக மனிதனை நோக்கி நமக்கு அன்பை அதிகரிப்பதே நாம் இறைவனை நன்கு அறிந்திருக்கிறோம் என்பதை உணர்த்தும் விஷயமாகும். அதன் வழியில்தான் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களும் நாம் அனைவரும் இறைவனுடைய அந்த மிகச்சிறந்த உன்னதத்தை உணர்ந்திருக்கிறோம் வெவ்வேறு பரிமாணங்களில். அந்த பரிமாணத்தின் வெளிப்பாடாகத்தான் நாங்களும் எங்களால் முடிந்த சக மனிதனுக்கு ஒவ்வொரு ஆளும் ஒருத்தவங்களுக்கு உதவ முடியும். அந்த உன்னத தத்துவத்தை உணர்த்தக்கூடியதான் நீங்கள் இந்த நோன்பு இருத்து இந்த நிறைய ஜக்கத் எண்ணக்கூடிய அனைவருக்கும் உதவி செய்யக்கூடிய அந்த விஷயம் என்ற தத்துவம், சக மனிதனின் செலுத்தக்கூடிய அன்பு இந்த இது. எனவே இதில் வந்து தனி மனிதனுடைய இது எதுவுமே கிடையாது. ஒவ்வொருவரும் அவர் நிலைக்கு ஏற்ப சக மனிதனுக்கு அன்பு செலுத்த வேண்டும் என்பதை இந்த 30 நாள் நோன்பு, அதில் இந்த ஒரு நாள் பங்கெடுக்கிறதே எங்களுக்கு மேலும் எங்களுக்கு அந்த ஒரு தத்துவத்தை எங்களுக்கு இன்னும் வலியுறுத்தி எங்களுக்கு கூறுகிறது. இன்னும் குறிப்பாக இறைவன் எந்த அளவுக்கு வேலை செய்வார் அப்படின்றதற்கு ஒரு முயற்சியை நம்ம காஜி எப்படி அவரை காஜியாக தேர்ந்தெடுவோம் என்பதுதான். அந்த ஒரு சின்ன ஒரு இதை மட்டும் சொல்கிறேன். இவர் யார் என்று எங்களுக்கு தெரியாது. நான் இந்த மாவட்டத்திற்கு புதிதாக வந்த காலத்தில் ஏற்கனவே இது வந்து ஒரு அரசு அங்கீகரித்த ஒரு, அதாவது இந்த மாவட்டத்தில் இஸ்லாம் மக்களுக்கு ஒரு தலைவராக தேர்ந்தெடுப்பது இது வந்து ஒரு சட்ட விதிகள்லாம் இருக்குது, அரசு விதிகள். ஸோ ஏற்கனவே இருந்த காஜி அவர்கள் இயற்கை எய்திவிட்ட காரணத்தினால அந்த பதவிக்கு ஒரு தேர்வு நடத்துவதற்கான ஒரு முக்கியமான நிகழ்ச்சி நடைபெற்றது. அதில் ஒரு 5-6 பேர் வந்து நாங்கள், அதாவது நான் வந்து எந்த இதுவுமே எனக்கு தெரியாது இஸ்லாத்துடைய பல்வேறு இருக்கக்கூடிய, ஆனால் பங்கு பெறுபவர்கள் எல்லாம் என்னோட டிஆர்ஓ தெரியும், அவர் இவர் இருந்தார், லியாக்கத் சார் இருந்தார், சம்சுதீன் இவர் சைஃபுதீன் சார் இருந்தாங்க. மற்றபடி இந்த தேர்வு குழுவினோட தலைவர் நான் தான். வந்திருக்கக்கூடிய 5-6 பேரில் யார் காஜி பதவிக்கு உரித்தானவராக இருக்கணும்னு தேர்ந்தெடுக்கணும். அதற்கு இறைவன் உதவினார். சொல்லப்போனால் அந்த கூட்டத்தில் ஒரு 6 பேர் பங்கேற்றாங்க. அவங்களுக்குள்ளே தேர்ந்தெடுத்துக்கணும். அதில் அதுக்கப்புறம் சில உறுப்பினர்கள் முதல்ல வந்து என்ன கட்டணும், முதல் கட்டம் என்னென்னா காஜியை தேர்ந்தெடுக்க ஒரு குழு அமைக்கணும். அந்த குழுவில் இருக்கிறவங்கள தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒரு இது இருந்தது. அதற்கப்புறம் அவர்களெல்லாம் சேர்ந்து தேர்ந்தெடுக்கணும். நான் வந்து இந்த இதெல்லாம் தெரியாது, ஒரு வெளிப்புறமாக பார்க்கும் பொழுது அந்த 5 பேரை நாங்கள் வந்து சில அடிப்படை விஷயங்களை கேட்டு தேர்வு செய்ததில் மிக மிக இறைவனோடு ஒரு இறை நம்பிக்கையில் அதிக ஈடுபாடு கொண்டு, அதே சமயம் நான் சொன்ன மாதிரி யார் இறைவனோட ரொம்ப அருகில் இருக்காங்களோ அவர்களிட்ட அன்பின் வெளிப்பாடு அதிகமாக இருக்கும். அன்பின் வெளிப்பாடு அதிகமாக இருந்தது இவர் தான். ஆனால் இறுதி முடிவு வந்து அந்த ஒவ்வொருத்தரும் தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த நேரம் வரும் பொழுது யார் எங்களுடைய, அதாவது நாங்கள் எங்களுக்கு யாரும் சொல்லலை இவரை செலக்ட் பண்ணுங்க அவர், ஆனால் யார் இவருக்கு தான் இருக்கிறதுலையே நன்றாக நாங்கள் சிறப்பாக இருப்பார் என்று கருதியவருக்கு அவர்கள் அந்த குழுவினர் யாருமே அவரை வந்து தேர்ந்தெடுக்கல. அந்த சூழ்நிலையில அந்த விதிகளின்படி நீங்கள் யார் சிறந்தவர்னு தேர்ந்தெடுக்கிறதுக்கு மாவட்ட ஆட்சியருக்கு அதிகாரம் இருக்கு. அதன் அடிப்படையில் தேர்ந்தெடுத்து இன்று காஜியாக கடந்த கிட்டத்தட்ட ஒரு 2 ஆண்டுகளாக இந்த மாவட்ட மக்களுக்கு அவர் அதுக்கப்புறமே ஒரு 5 வாட்டி ஹஜ் போயிட்டார்னு நினைக்கிறேன் இல்லையா? ஸோ அதுபோல் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் ஸோ இறைவனுடைய அந்த அருளை காணக்கூடிய வகையில் செயல்படுத்திக் கொண்டிருக்க காஜியை இந்த மாவட்டத்திற்கு இறைவன் தான் தேடி கொடுத்துருக்கிறார். ஏன்னா எந்த மனிதனும், இதில் நான் இந்த விஷயத்தை எதுக்கு சொன்னேன்னா, மனிதன் நினைத்தால் மனிதனால எதுவுமே கிடையாது, மனிதனின் முயற்சியினால எதுவுமே கிடையாது. இவர் அதற்கான முயற்சி கூட செஞ்சதில்லை. இவர் வந்து எங்ககிட்ட கேட்கல, என்னை காஜியா சொல்லுங்கன்னு, இல்லை வேற எந்த அரசியல் தலைவர்கிட்டயோ இல்லை யார்கிட்டையும் போய் நிற்கல. அவர் அவர் பாட்டு இருந்தார். ஆனால் இறைவன் அவரை, இது ஒரு சின்ன விஷயம் தான், காஜி என்பது ஒரு மிகப்பெரிய பதவியோ இதுவோ கிடையாது. ஆனால் அதற்கு கூட மனிதனுடைய முயற்சிகளை தாண்டி இறைவனுடைய சித்தம் தான் நடைபெறும் என்பதை வலியுறுத்தக்கூடிய ஒரு சின்ன ஒரு உதாரணம். அதே போல அது தொடர்ந்து அவர் அந்த இறைவனை கொடுத்த அந்த வழியில அவரும் தொடர்ந்து மக்களுக்கான நலத்திட்ட உதவிகள், இந்த பட்டா பார்த்தீங்களா, இவர் காலத்துல தான் அது நிறைவேறிருக்கு. 7 ஆண்டுகளாக பல ஆண்டுகளாக நடைபெறாத ஒரு விஷயம் இவருடைய தொடர் வலியுறுத்தினால் இது நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ எனவே இறைவனின் உண்மையான இறை நம்பிக்கையினுடைய உண்மையான தத்துவத்தை நாம் அனைவரும் உணர்வோம். அதற்கு எங்களுக்கும் இந்த உங்களுடைய சகோதரர்களாக சகோதரிகளாக இணைந்து உங்களுடன் அமர்ந்து இந்த ஒரு உன்னதமான நிகழ்ச்சியில் பங்கேற்க எங்களுக்கு வாய்ப்பளித்த காஜி மற்றும் இங்கே இருக்கக்கூடிய அனைத்து இஸ்லாம் மார்க்கத்தைச் சேர்ந்த சகோதரர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இறைவன் நம் அனைவருக்கும் நல்ல இந்த ஈத் காலத்தில் இந்த ரம்ஜான் அந்த பிறை தோன்றும் பொழுது நம் அனைவருக்கும் நம்முடைய வாழ்வில் நல்ல வளங்கள் பெற வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்களுக்கு ரொம்பவும் நன்றி. அவர்கள் இதை திரும்ப திரும்ப சொல்லுகிறார்கள், பல தடவை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். என்ன காரணம் என்று சொன்னால், இறைவனின் வல்லமை என்னவென்று அவர்கள் சொல்லுகிறார்கள். இந்த பட்டா விஷயத்தில் நான் அவர்களை சகோதரர் சம்சுதீன் அணுகின்ற பொழுது சொன்னார்கள், என்னுடைய காலத்தில் இந்த பட்டா கொடுக்கப்படுவது என்று இறைவன் எப்படி நியமித்தானோ அப்படித்தான் உங்களை காசியாக ஆக்குவதற்கும் என்னை இறைவன் நியமித்தான் என்று அந்த சந்திப்பிலும் சொன்னார்கள். பெருமையும் புகழுக்கும் சொந்தக்காரன் எல்லாம் வல்ல இறைவன் மட்டுமே. நான் வயது முதிர்ந்த இந்த நேரத்தில் நான் சரியாக நடப்பேன் என்று நினைத்து நீங்கள் கொடுத்த பொறுப்பை சரியாக செய்கின்ற அந்த நேர்மையான ஆற்றலை எல்லாம் வல்ல இறைவன் எனக்கு தொடர்ந்து தர வேண்டும் என்று நீங்கள் இறைவனிடத்தில் பிரார்த்திக்க வேண்டும் என்று உங்களுக்கு நான் நன்றியோடு பிரார்த்தனைகளோடு சொல்லிக்கொள்கிறேன்.